இந்த காசாவில் எங்கள் எதிர்காலம் எப்போதும் தெளிவற்று இருப்பது மட்டுமல்ல, அது எங்களுக்கு தெரிவது கூட கிடையாது. அமைதியான எரிமலை போல அது எந்த நொடியிலும் வெடிக்கலாம். பொங்கி எழும் கடலின் நடுவே கேப்டன் இல்லாத படகில் இருப்பது போல் வலதுபுறமும் இடதுபுறமும் மாறி மாறி செல்கிறோம். எப்பக்கம் சாய்வதென்று யாருக்கும் தெரியாது.
மற்ற நாடுகளில் குழந்தை பருவம் புனிதமானது. அங்கெல்லாம் குழந்தைகள் பாதுகாப்பாக வாழ்கிறார்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் காசாவின் குழந்தைகள் வெளி உலகத்தை எப்போதோ மறந்துவிட்டனர். அநியாயங்களை அதிகம் உணர்ந்தவர்கள் அவர்கள் மட்டும்தான். ஏனென்றால் சமூகம் அவர்களை குழந்தைகளாக பாவிப்பதில்லை. தேவைப்படும் போது அவர்களை பெரியவர்களாக்குகிறது. அது விரும்பும் போது அவர்களை குழந்தைகளாக வாழ அனுமதிக்கிறது.
பெரும்பாலான மக்கள் அவர்களை வெறும் உடல்களாகவே பார்க்கின்றனர். அவர்களுக்குள் உள்ள மனம் யாருக்கும் தெரிவதில்லை. காசாவில் ஒரு குழந்தை தெருவில் வேலை செய்வதையோ ஒரு கடையில் பணிபுரிவதையோ நான் பார்க்கும் போதெல்லாம் உலகின் மற்ற நாடுகளில் குழந்தைகள் விளையாடுவதையும் ஓய்வெடுப்பதையும் பாதுகாப்பாக உணர்வதையும் நான் கற்பனை செய்து பார்த்திருக்கிறேன். அப்படியான பல சமயங்களில் நான் மனம் உடைந்து அழுதிருக்கிறேன். காசாவிற்கு மென்மை என்பதோ குழந்தை பருவம் என்பதோ எப்போதும் இல்லை. இங்கு பிறக்கும் ஒரு ஆண் பெரியவனாக பிறக்கிறான். பெண் மணமகளாக பிறக்கிறான். போருக்கு முன்னர் என் அப்பா என்னுடன் மிகவும் மென்மையாக நடந்து கொள்வார்.
அந்த நாட்களைப் போல் அவர் இப்பொழுதும் என்னுடன் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். ஒருவேளை அவர் இருந்திருந்தால் அதே கவலையுடன் தான் வாழ்ந்திருப்பார். ஏனென்றால் போரில் ஒரு நொடியில் எங்கள் ஒரு ஏக்கர் நிலத்தை இழந்தோம். அறுபது ஆண்டுகள் பழமையான அந்த நிலம் இஸ்ரேல் இராணுவத்தின் ராக்கெட்டுகள் மூலம் அழிக்கப்பட்டது. அங்கு விளைந்திருந்த ஆரஞ்சு பழங்கள் மரங்களோடு எரிக்கப்பட்டது. நான், என் அப்பா, என் சகோதரன், நாங்கள் மூவரும் அந்த ராக்கெட்டு தாக்குதலில் இறந்திருப்போம். ஜன்னல் அருகில் இருந்த என்னை என் அப்பா தரையில் தூக்கி எறியாவிட்டிருந்தால் நானும் எரிந்திருப்பேன்.
ايش بحكي؟ ايش بحكي؟ جريمة هذه، ايش جريمة هذه؟ ناس مدنية، مرة شايفها، مرة مرة وولادها شايفها، وواحد على الأرض وواحد نحو واحد، هي كان قصف مقاوم وأنا قصف واحد بس. إحنا مدنيين نايمين بدورنا.
போருக்கு பிறகு நான் ரஃபா கிராசிங்கிற்கு சென்றேன். அங்கு பாலஸ்தீனத்தின் கொடிகளை பார்த்தேன்.
அதற்கு எதிரே எகிப்து நாட்டு கொடியும் இருந்தது. இரு கொடிகளுக்கும் இடையே கம்பிகளால் பிரிக்கப்பட்டிருந்தது. இரு கம்பிகளுக்கு இடையேயான வேறுபாடும் இந்த கம்பி வேலிகளும் தான் நாங்கள் வாழும் மிகப்பெரிய சிறையின் எல்லை என்பதை உணர்ந்தேன். இந்த உலகம் எவ்வளவு முட்டாள்தனமானது, நியாயமற்றது என்று அன்று நினைத்தேன். உலகின் அனைத்து நாடுகளின் எல்லைகளை தகர்த்து இனங்கள், மதங்களுக்கு இடையேயான வேறுபாட்டை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தேன். உலகில் உள்ள அனைவரும் சகோதரத்துவத்துடன் இருக்க வேண்டும். என் கனவெல்லாம் ஒன்றுதான், ஒரு பாதுகாப்பான நாட்டில் வாழ வேண்டும். அது உலகின் தொலைதூர தீவில் உள்ள மிக சிறிய கிராமமாக இருந்தாலும் சரி. My dream became to live in a safe country, even in a small village, in a distant island at the end of the world.
அது உலகின் தொலைதூர தீவில் உள்ள மிக சிறிய கிராமமாக இருந்தாலும் சரி, ஒரு பாதுகாப்பான நாட்டில் வாழ வேண்டும்.